பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே சமயம் டேஸ்டியாகவும் இருக்கணும், ஆயில் இல்லாமல் இருக்கணும். இந்த pottukadalai laddu பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கணும். அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்து அதையும் நல்லா நைஸாக அரைச்சி அதே பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து முந்திரி எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஐம்பது நெய் விட்டு அது நல்லா சூடானதும் முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து இது இந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நெய் ரொம்ப சூடாக இருக்குது. முதல்ல ஸ்பூனில் கலந்துட்டு அதுக்கப்புறம் கையில் கலந்துக்கலாம். நெய் பத்தலைன்னா கொஞ்சம் சூடு பண்ணி இந்த நேரத்தில் விட்டு கலந்துக்கணும். இதை முழுக்க நெய்லேயே தான் செய்யணும், கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி சூடாக இருக்கும் போதே நல்லா பிசைஞ்சு பெரிய பெரிய உருண்டைகளாக பிடிச்சி ஆற வச்சு ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட கெட்டு போகாது. பசங்க ஸ்கூல்லேருந்து ரொம்ப டயர்டாக வருவாங்க, அவங்களுக்கு ஒரு உருண்டை கொடுத்தாலே போதும், நல்ல எனர்ஜி கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.